சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் நன்றியின் வெளிப்பாடாக அமைதி பிரார்த்தனை நடைபெற்றது. உதகை தாமஸ் பேராலயம் வளாகத்தில் சுவாமி விவேகானந்தரின் சுருக்கெழுத்தாளர் ஜே ஜே குட்வின் நினைவிடம் உள்ளது. அங்கு அருள் தந்தை கிறிஸ்டோபர், ராமகிருஷ்ண மடம் சுவாமி சக்தி யுக்தானந்தா ஆகியோர் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மானஸ் சிவதாஸ், சாந்தா தியாகராஜன், ராமகிருஷ்ணா மடம் பக்தர்கள், துறவிகள், ஆசிரியர்கள், விவேகானந்தர் பள்ளி மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை ராமகிருஷ்ணா மடம் மானஸ் செய்திருந்தார்.